பத்து நாள் திருவிழாவை பக்தியோடு பார்த்திடுவோம். பத்து நாள் திருவிழாவை பக்தியோடு பார்த்திடுவோம். முத்துமாலை வாழ்வருளிடனும் நாடி வரும் அன்பர் குறை தீர்த்திட வேணும்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்றனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. Mukkudal தேவியே சரணம், முத்துமாலை அம்மா பாதமே சரணம். Mukkudal தேவியே சரணம், முத்துமாலை அம்மா பாதமே சரணம். மோகன லக்ஷ்மியே சரணம், மோகன லக்ஷ்மியே சரணம், முத்துமாலை அம்மா பாதமே சரணம். Mukkudal தேவியே சரணம், முத்துமாலை அம்மா பாதமே சரணம்.
ध्रुवन्ते राजा वरुणो ध्रुवं देवो बृहस्पतिः।
ध्रुवन्त इन्द्रश्चाग्निश्च राष्ट्रं धारयतां ध्रुवम्।
सर्वाविदाजलिः।
इन्द्रैवेह ध्रुवस्तिष्ठ।
राष्ट्रमुदारय।
अभितिष्ठ हिरण्ययः इन्द्रैव वृद्धः
सन्तोषद्रवः वागमजनयन्त देवाः
विश्वरूपा पशवो वदन्ति।
अग्रे गवार्धन्दुहाना
धेनुर्वागस्मान्
गणपति होम आरम्भकाल शुभमुहूर्तः भवन्तः अनगृह्णन्तु
शुभमुहूर्तोऽस्तु।
प्रतिष्ठितमस्तु।
योग्यास्मव्येन
देवं यत्र तेजन्नो अस्तु।
अनुराधानविषावर्धयन्तः
चिरञ्जीवेम शरदः सवीराः। शिवतरङ्गवरिष्ठं सर्वकल्याणमूर्तिं वरदकमलहस्तं भूषितं मोदकेन
अरुणकुसुममालाव्यालम्बोदरं तं मम हृदयनिवासं श्रीगणेशं नमामि।
कमलवर्णं पूर्णलक्ष्मी प्रसन्नं मदगजमुखमेत्यं सञ्चलत्कर्णयुग्म
अभयवरदहस्तं वासुकी यज्ञसूत्रं मम हृदयनिवासं श्रीगणेशं नमामि।
हरे उलहभूषणमाश्रयन्ते भृङ्गाङ्गनेव मुहुडाभरणं तमालो
अङ्गीकृता किल विभूतिरपाङ्गलीला माङ्गल्यदास्तु मम मङ्गलदेवताया।
मोहितगकारिभिः
शरञ्जीव शरञ्जीव सुखी भव सुखी भव।
श्रीरसमुद्रराजतनया श्रीरङ्ग
गङ्गपामेश्वरीं दासीभूतसमस्तदेववनितां लोकैकदीपाङ्कुरां
श्रीमन्मन्दकटाक्षलब्धविभव ब्रह्मेन्द्र गङ्गाधरा
त्वां त्रैलोक्यकुटुम्बिनी सरसिजा वन्दे मुकुन्दप्रियां। मातर्नमामि कमले कमलायताक्षी श्रीविष्णुहृत्कमलवासिनी विश्वमातः।
क्षीरोदके कमलकोमलगर्भगौरी लक्ष्मी प्रसीद सततं नमतां शरण्ये।
सत्यानन्दगामिनोपक्रये श्रिया
सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके
शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी नमोऽस्तु ते।
शतमानं भवति सदा पुरुषः
आयुष्येवेन्द्रिये प्रतिष्ठति।
नवो नवो भवति जायमानोन्नां केतुरुदामेत्यग्रे।
वानं देवोभ्यो विनिर्वाप्यायन्त चन्द्रमाः स्थिरति दीर्घमायुः।
श्रीवर्चस्वमायुष्यमारोग्यमाविन्द शोभामानं महीयते।
धान्यं धनं पशुं बहुपुत्रलाभं शतसंवत्सरं दीर्घमायुः।
தகாரம் பாபநாதம் ஜாதிகாரஸ்யமலத்ரகம்
त्रिकालकाकरणशुद्ध्यर्थं पवित्रस्य तु लक्षणा।
மூலேது பார்வதி தெய்வ கிரந்தோ தேவ சரஸ்வதி.
अग्रे सर्वतीर्थानि पवित्रस्याभिदेवताः।
ஆனா நம்ம பிள்ளைய காத்துட்டே இருப்பா. அப்படிப்பட்ட இறைவனுடைய அனுகிரகத்தினாலே நமது தாயானவள் இங்கு கும்பாபிஷேகத்திற்கு தயாராகி இந்த கல்யாண வாசல்னு சொல்லக்கூடியது ஒரு மங்கள காரியம் நடந்தால் அது கல்யாண வாசல். அதனால தான் அந்த தோரணங்கள்லாம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. யாகசாலை அமைக்கப்பட்டிருக்கின்றது. யாகசாலையிலே இன்று மாலை தீர்த்தங்கள் எல்லாம், விசேஷ தீர்த்தங்கள் எல்லாம் அழைத்து வந்து நகர்வலம் வருகை தந்து அம்பாள் உற்சவமூர்த்தி அம்பாளையும் மேலதாளங்கள் முழங்க நமது ஆலயத்திற்கு அழைத்து வரப்பட்டு அதனுடைய தொடர்ச்சியாக இங்கு பூஜைகள் எல்லாம் நடைபெறும். இப்படியாக பூஜைகள் எல்லாம் ஆரம்பம் செய்வதற்கு முன்னதாக பூர்வம் என்றால் ஆரம்பம் என்று பெயர். அங்கம் என்றால் ஆரம்பத்தினுடைய ஒவ்வொரு பூஜைகளும் என்பது பொருள். அப்படிப்பட்ட பூர்வாங்க பூஜையிலே முதலாவது பூஜையாக தேவதா அனுக்ஞை. தேவதா அனுக்ஞைனா சுவாமியை பிரார்த்தனை பண்ணி சங்கல்ப பூஜை செய்வித்தோம். அப்ப சுவாமியை பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் செய்து, சங்கல்பம்னா என்ன? உறுதிமொழி. நம்ம அந்த காரியங்களை எப்படியாவது இறைவனுடைய அனுகிரகத்தினால நடை பெற்று முடித்தல் வேண்டும்னு ஒரு கங்கணம் கட்டிட்டு இருப்போம். கங்கணம்னா என்னது? காப்புன்னு அந்த மாதிரி இந்த இறைவனுடைய அனுகிரகம், அதுவும் நமக்கு அருள் தரணும்னா அம்பாள் தான் நம்ம மனசுல இறங்க வேண்டும். நம்ம ஒரு நினைக்கிறோம்னா நம்ம நினைக்கல, தெய்வம் நம்மளுடைய மனதில் இறங்கி நமக்கு வழி நடத்தி தருகின்றார். அப்படிப்பட்ட இறைவனுடைய அனுகிரகத்தினாலே அம்பாளுடைய கருணை கொண்டு முதலிலே தேவதா அனுக்ஞை பூஜையானது அங்கு சுவாமி அம்பாளை பிரார்த்தனை செய்யப்பட்டது. இப்பொழுது விழா கமிட்டியாளர்கள் சங்கல்ப பூஜையாக நடைபெறும். ஏன்னா எந்த ஒரு பூஜையை ஆரம்பித்தாலும் விழா கமிட்டியாளர்கிட்ட ஒரு சங்கல்ப பூஜை பண்ணுவா. அப்போ அன்னைக்கு தம்பதிகள்னு சொல்லுவா. ஒரு பூஜைனா தம்பதிகள், காப்பு கட்டக்கூடிய தம்பதிகள்னு சொல்லக்கூடியது. நம்மளாம் எல்லாரும் காப்பு கட்டிருக்கோம், அது விரத காப்பு கட்டுன்னு சொல்லக்கூடியது. அப்போ அந்த கும்பாபிஷேகத்துக்கு தம்பதிகள் சமேதரராக அப்போ நமது திருக்கோவில் தலைவர் அவர்கள் தம்பதிகள் சமேதரராக இன்று மாலை அவர்களுக்கும் காப்பு கட்டப்பட்டு இந்த யாகசாலை பூஜைகள் எல்லாம் ஆரம்பம் செய்விப்பார்கள். அப்போ அதற்கு முன்னதாக இந்த விழா கமிட்டியாளர்கள் எல்லாம் ஆலயத்திலே வருகை தந்து அமர வைத்து இங்கு யாகசாலை பூஜைகள் எல்லாம் நடைபெறுகின்றது. ஏனைய சிவாச்சாரியார் பெருமக்கள்லாம் வருகை தந்திருக்கிறார்கள். இங்கே பார்த்தீங்கன்னா வரிசையாக கும்பல்லாம் வச்சிருப்பாங்க. அதில் மகா கணபதி கும்பம், லக்ஷ்மி நாராயண சுவாமி கும்பம் மற்றும் நவக்கிரக கும்பங்கள் போன்ற கும்பங்கள் எல்லாம் வைக்கப்பட்டு பூஜைகள் எல்லாம் நடைபெறுகின்றது. இப்படியாக ஹோமங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கணபதி ஹோமம் நடைபெறுகின்றது.
அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்படி சொல்லக்கூடிய மந்திரத்தை திருப்பி வாங்கி சொல்லிக்கோங்க. ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி
வக்ரதுண்ட
சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா ஆதி பூஜ்யாக தேவாக தந்த மோதக தாரிணே வல்லபா பிராண காந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம் ஷண்முகம் ஷட்குணம் சைவ குமாரம் குலபூஷணம் தேவசேனா பதிம் வந்தே சர்வ காரியார்த்த சித்தகே சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வ கார்யேஷு சர்வதா ஆதி பூஜ்யாய தேவாய தந்த மோதக தாரிணே வல்லப பிராண காந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம் ஷண்முகம் ஷட்குணம் சைவ குமாரம் குலபூஷணம் தேவசேனா பதிம் வந்தே சர்வ கார்யார்த்த சித்தரே சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. பூவை ரெண்டா பிரிச்சுக்கோங்க. பிள்ளையார் போட்டு தலையில சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோப சாந்தரே.
சுக்லா வரதரம் விஷ்ணும் சசிவரணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத சர்வவிக்னோப சாந்தகே.
அப்படியே மூக்கு மேல கை வச்சுக்கோங்க. ஓம் ஓம் ஓம். இடது கை கீழே, வலது கை மேல, வலது தொட மேல.
சத்தியம் பண்ற மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. சத்தியம் பண்ற மாதிரி வச்சுட்டு உங்களுடைய வலது பொருள் அப்படியே வச்சுக்கோங்க.
மமோபாக்த சமஸ்த துரித க்ஷயத்வார பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்த சிவ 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 சம்போஹ ஆக்னேய பிரவர்த்த மானஸ்ய அத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்வேத வராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிகும் சதிதமே கலுயுகே பிரதமே பாதே ஜம்பூ தீபே பாரத வருஷே பரத கண்டே மேரோஹ தட்சிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாபகாரிகே பிரபவாதி சஷ்டி சம்வத்சராணாம் मध्ये இதானி குரோதி நாம சம்வத்சரே உத்தராயணே வசந்த ரிதோ ரிஷபமாசே சுக்லபக்ஷே அஸ்யாய தசம்யா சுபதிதோ வாசரஹ வாசரஸ்து சுக்ரவாசர யுக்தாய பூர்வபல்குனி நட்சத்திர யுக்தாய சுப நட்சத்திர சுபயோக சுபகரண ஏவம் குண சகல கிரக குண விசேஷேன வசிஷ்டாய அஸ்யா தசம்யா சுபதிதௌ
மமோபாக்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சிவ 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 சம்போஹ ஆக்னேய பிரவர்த்த மானஸ்ய அத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்வேத வராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிகும் சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்போ द्वीपे பாரத வருஷே பரத கண்டே மேரோஹ தட்சிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாபகாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் मध्ये இதானி क्रोधि नाम संवत्सरे उत्तरायणे वसन्त ऋतौ मासे शुक्लपक्षे अस्यायां दशम्यां शुभतिथौ वासरः वासरस्थो शुक्रवासर युक्ताग पूर्वफल्गुनी नक्षत्र युक्ताग शुभनक्षत्र शुभयोग கரண ஏவம் குண சகல கிரககுண விசேஷேன வசிஷ்டாயாம் அஸ்யாம் தசம்யாம் சுபதிதௌ.
சொல்லிக்கோங்க. அப்படி Mukkudal இந்து நாடார் உறவின் முறை சங்கஸ்தான சர்வேஷாம் க்ஷேம ஸ்தைரிய தைரிய வீரிய விஜய ஆயுஹ ஆரோக்கிய சத்சந்தான தர்ம அர்த்த காமிய மோக்ஷ சதுர்வித பலபுருஷார்த்த சித்தியர்த்த தன கனக வஸ்து வாகன சதா லக்ஷ்மீ கடாட்ச சித்தியர்த்த அப்ராப்த லக்ஷ்மி பிராப்யர்த்த பிராப்த லக்ஷ்மி ஸ்திரகால சம்ரக்ஷணார்த்த ஆதித்யாதி நவான கிரகாண ஏகாதச உன்னத்த பல தோஷ நிவாரண சித்தியர்த்த ஷரீரே வர்த்தமான பிரத்யக்ஷமான பரிவார ரோக பீட நிவாரண சித்தியர்த்த அரோக திருடகாத்ரத சித்தியர்த்த ஆச்சந்திரார்க்க வம்சாஹ அபிவிருத்தி சித்தியர்த்த வியாபார துவாரே உத்தியோக துவாரே தர்மமார்கேண கோடி கோடி லாபகர சித்தியர்த்த சுமங்கல்யா தீர்க்க சௌமாங்கல்யத சித்தியர்த்த முமுக்ஷூண ஞான வைராக்கிய சித்தியர்த்த அனுடான கன்யகான நிஜ மனோரத அனுராகை சக வித்யாவதः குணவதः ரூபவதः பரஸ்பரவதः பரேண சக சிராதேவ உத்வாஹ கல்யாண பிராப்தி சித்தியர்த்த பாலகான பாலிகானாம் ச சம்பாஷண சம்பூஷண சம்மோகன சம்லாலன சந்துக்ஷண மனோஹர மனோபீஷ்டகர சித்தியர்த்த சுகுண வித்யா பாடங்கிருத சித்தியர்த்த உத்தியோகீன அதி
உறவின் முறை சங்கஸ்தானாம் சர்வேஷாம் க்ஷேம ஸ்தைரிய தைரிய வீரிய விஜய ஆயுः ஆரோக்கிய சத்சந்தான தர்ம அர்த்த காமிய மோக்ஷ சதுர்வித பலபுருஷார்த்த சித்தியர்த்தம் தன கனக வஸ்து வாகன சதா லக்ஷ்மீ கடாட்ச சித்தியர்த்தம் பிராப்த லக்ஷ்மி பிராப்த்யர்த்தம் பிராப்த லக்ஷ்மி ஸ்திரகால சம்ரக்ஷணார்த்தம் ஆதித்யாதி நவானாம் கிரகாணாம் ஏகாதச உன்னத்த பல தோஷ நிவாரண சித்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமான பிரத்யக்ஷமான பரிவார ரோக பீட நிவாரண சித்தியர்த்தம் அரோக திருடகாத்திரத சித்தியர்த்தம் ஆச்சந்திரார்க வம்சாः அபிவிருத்தி சித்தியர்த்தம் வியாபார துவாரே உத்யோக துவாரே தர்மமார்கேண கோடி கோடி லாபகர சித்தியர்த்தம் சுமங்கல்யாம் தீர்க்க சௌமாங்கல்யத சித்தியர்த்தம் முமுக்ஷூணாம் ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் அனுடான கன்யகானாம் நிஜ மனோரத அனுராகை சக வித்யாவதः குணவதः ரூபவதः பரஸ்பரவதः பரேண சக சிராதேவ உத்வாஹ கல்யாண பிராப்தி சித்தியர்த்தம் பாலகானாம் பாலிகானாம் ச சம்பாஷண சம்பூஷண சம்மோகன சம்லாலன சந்துக்ஷண மனோஹர மனோபீஷ்டகர சித்தியர்த்தம் சுகுண வித்யா பாடங்கிருத சித்தியர்த்தம் உத்யோகீனாம் அதி உன்னத பிராப்தி சித்தியர்த்தம் இஷ்ட காம்யார்த்த சித்தியர்த்தம் மனசி சங்கல்பித பிரகாரேண சகலகார்யாணி ஆனுகூல்யதா சித்தியர்த்தம் தத்வாரா சபரிவார சகிதாயாः முத்துமாலையம்பிகாயாः பரிபூரண அனுகிரக பிரசாத சித்தியர்த்தம் அஸ்மின் Mukkudal நாமாங்கித க்ஷேத்ரே விராஜமான்யாயாः ஸ்ரீ முத்துமாலையம்பிகாயாः ஆலய அஷ்டபந்தன மகாகும்பாபிஷேக மகாமங்கள வைபவ கர்மணி அஸ்மின் தினே கரிஷ்யமான மகாகணபதி ஹோம நானாவித பூஜா வைபவ கர்மணி ஆச்சாரிய முகேன யஜமான ரூபேண அஹம் அத்ய கர்ம கரிஷ்யே.
பிராப்தி சித்தியர்த்த இஷ்ட காம்யார்த்த சித்தியர்த்த மனசி சங்கல்பித பிரகாரேண சகலகாரியாணி ஆனுகூல்யத சித்தியர்த்த தத்வாரா சபரிவார சகிதாயாः முத்துமாலேம்பிகாயாः பரிபூரண அனுக்கிரக பிரசாத சித்தியர்த்த அஸ்மின் Mukkudal நாமாயித க்ஷேத்ரே விராஜமான்யாயாः ஸ்ரீ முத்துமாலேம்பிகாயாः ஆலய அஷ்டபந்தன மகாகும்பாபிஷேக மகாமங்கள வைபவ கர்மணி அஸ்மின் தினே கரிஷ்யமான மகாகணபதி ஹோம நானாவித பூஜா வைபவ கர்மணி ஆச்சாரிய முகேன யஜமான ரூபேண அகம் அத்ய கர்ம கரிஷ்யே. அக்ஷதானுத்ரதோ நிரஸ்ய.
அபூர்வஸ்ய.
துறவி கண்ணில் நகைபெறும் கைமல வளனர் பெண்ணின் நல்லாரும் பெருந்தகை இருந்ததை ஞானினாமபி ஜெயதாம்சி தேவி பகவதி கிசா பலாதாகிருத்திய மோகாயா மகாமாயா பிரயச்சதி இந்த அம்பாளுடைய தேவி மகாத்மியம் சொல்லப்பட்டுள்ளது. இப்பேற்பட்ட மனிதனாக இருந்தாலும் அவனை மாயை ஆட்கொண்டு விடுகிறது. காம குரோத லோப மோக மதம் ஆச்சரியம். காமம்னா அதிகமான ஆசை, குரோதம் தொட்டதெல்லாம் கோபம், லோபம் கஞ்சத்தனம். நாம் சம்பாத்தியம் பண்ணுற பணத்தில் நீங்களாக இருந்தாலும் நாங்களாக இருந்தாலும் பத்தில் ஒரு பங்கு தர்மம் உண்டு. தர்மோ ரட்சதி ரட்சிதா. தர்மத்தை எவன் காப்பாற்றுகிறானோ தர்மம் அவனை காப்பாற்றும். ஒரு சின்ன உதாரணம், ராமாயணத்தில் ஒரு வாரம் அழைச்சல் ராமபிரான் வந்து லங்கைக்கு பாலம் கட்டினார். ஆஞ்சநேயரை கல்லை கொண்டு போட்டு ராம் ராம் சொன்னால் கல் வந்தது. இந்த அணில் என்ன பண்ணிட்டு வாயை மண்ணை போட்டு அணையில் போட்டது. இந்த அணில் போட்டு அடையுமா? என்ன காரணம்? சின்ன பிராணியாக இருந்தாலும் நாம் தர்மம் செய்ய வேண்டும் என்ற காரணத்தினாலே அதை கொண்டு போட்டது. அன்பாக தடவி கொடுத்தார். அதான் மூணு கோடு அணில் முதுகில் மூணு கோடு ஏற்படுது ராமராஜ். காம குரோத லோப மோகம் மதம் ஆச்சரியம், அவர் தர்ப்ப விஷயம் எட்வேட். இந்த ஆறு ஏதாவது ஒன்று இருக்கணும். ஏதாவது ஒன்று மனுஷனுக்கு இருக்கும், ஏதாவது ஒன்று. இதெல்லாம் போகணும்னா கெட்டியாக அம்பாளுடைய பாதத்தை பிடிக்கணும். அம்பாளோ குலதெய்வமோ பெருமாளோ முருகனோ ஏதோ ஒரு காலம் பிடிச்சா கரை சேர முடியும்.
இப்போ இப்படி வகையில் இந்த கலியுகத்தில் வந்து அதி சீக்கிரமாக பலன்கள் தரக்கூடிய தெய்வங்கள் இரண்டு, களவு சண்டி விநாயகர்னு பேர். விநாயகர் பெருமான், அது அம்பாள். ஐயா சொன்னாங்க விநாயகர் பற்றி. அதாவது எந்த காரியம் எடுத்தாலும் பிள்ளையாருடைய காரியம் செய்யாமல் பண்ண முடியாது, அந்த காரியம் பூர்த்தி ஆகாது. நீங்கள் வீட்டில் ஒரு கல்யாணம் பண்ணால் முதல்ல பிள்ளையார் தேங்காய் உடச்சி தான் பாக்கி எதுவும் செய்வீங்க. அந்த விநாயகர் பெருமான் வந்து ஒரு ஒரு சமயம் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இந்த வரலாறு தான். ஔவையார் வந்து கல்யாணம் வேண்டான்னு வயோதிக தன்மையை விநாயகர் அருளாலே பெற்றுக்கொண்டார் ஔவையார். எப்போதுமே அந்த அம்மா வந்து சிவ இந்த விநாயகர் பூஜை பண்ணுவார். ஒரு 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 சமயத்தில் பூஜை பண்ணிக்கும் போது சேரமான் பெருமாள் நாயனார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ரெண்டு பேரும் கைலாச சிவனை பார்க்க போகிறேன், நீங்கள் வாங்கன்னு அந்த அம்மாவை கூப்பிட்டா. இந்த அம்மா சொன்னால், நான் பூஜை பண்ணிட்டு வரேன், அது நான் இருக்க முடியாது அப்படின்னா. வாயு வேகம் மனோவேகம் விஸ்வரட்சண குதிரை, அதில் ராஜா சேரமான் பெருமாள் போகிறார். ஐராவதம் என்ற ஒரு யானை, அதில் ராஜா நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமி. சுந்தரமூர்த்தி சுவாமி யார்? அவருடைய அம்சம்தான் சிவாச்சாரியர். சிவாச்சாரியர் வந்து சுந்தரமூர்த்தி சுவாமி பரமேஸ்வருடைய நிழல் இதுலேருந்து கண்ணா கண்ணாடியிலேருந்து உண்டானவர். அவருடைய அம்சம்தான் இந்த சிவாச்சாரியர். குருக்கள் பட்டர் எல்லாம் சொல்லுவாங்க, ஒரு ரெண்டு ஒரு எல்லாம் ஒன்று தான். அவர் வந்து யானை நடந்தாலும் ஆயிரம்னு நடந்தாலும் இது அப்படி தான், ஓடியாலும் அப்படி தான். அந்த யானையில் அவர் வெள்ளை யானை போகிறார். இன்னும் ஒரு க ஒரு கருத்து, ஆண் யானைக்கு ரெண்டு ஒரு கதை ரெண்டு கதை தான் இருக்கும், இந்த வெள்ளை யானைக்கு நாலு கதை தான் இருக்கும். அதான் சிறப்பு. அவள் போயிட்டுருக்கா போயிட்டுருக்கா அவள் கைலாசம் போகணுன்னு. இந்த அம்மா என்ன பண்ண, வேக வேகமாக பூஜை பண்ணா பிள்ளையார. பிள்ளையார் முழிச்சு பார்த்துது, ஏன் இன்னைக்கு வேகமாக பூஜை பண்ணுற, மெதுவாக பண்ணு, நல்லதே நடக்கணும்னு கண்ணை மூடிட்டார். இந்த அம்மா பூஜை பண்ணோடனே உடனே என்ன செஞ்சார், இந்த தும்பிக்கையால் தூக்கி கைலாசம் வச்சுட்டார். இப்போ ரெண்டு பேருக்கு முன்னாடி அவள் போயிட்டா. இந்த அம்மா அங்கே போயிட்டா. என்ன காரணம்? தும்பிக்கை மேல் நம்பிக்கை. அதனால நம்ம எந்த காரியம் எடுத்தாலும் விநாயகர் பெருமானுக்கு அந்த மூலமந்திர ஜப ஹோமங்கள்லாம் செய்தால் எல்லா கஷ்டங்களும் நிவர்த்தி ஆகும். ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுறது சின்ன சமாச்சாரம் இல்லை. எந்த ஊர் இருந்தாலும் ரொம்ப கஷ்டம். என்ன எல்லாருடைய ஒத்துழைப்பு வேணும். ஒருத்தர் கை தட்டினா சவுண்டு வராது. எல்லாருடைய பணங்கள் பெருகணும். நம்ம போடுற பணம் வந்து நம்ம பின்னாடி பரம்பரைக்கு அது காப்பாற்றும். அதனால் தர்மங்கள் ரொம்ப விசேஷம். அது ஒன்று எவ்வளோ சொல்லலாம் இருந்தாலும் அப்பேற்பட்ட வகையில் இந்த மகாகணபதி இந்த ஆலயத்தில் அம்பாள் அம்பாள் முத்துமாலை அம்பாள் தான்.
முத்துமாலை அம்பாள்.
அதாவது வந்து அம்பாள் வந்து ஒன்று தான். சைவ பூஷணம்ன்ற ஒரு நூல் சொல்லுது. ஏகை வார்த்தக ஈசசக்தி ரவிதா யா அநேக ரூபா திவா. அம்பாள் ஒன்று தான். அவனோட சக்தி காளியாகவும் மாரியாகவும் இல்லை ஒரு லோகக்ஷேமமாக அவதாரம் பண்ணுறான். மிருத்பிண்ட மேகம் பகுபாண்ட ரூபம். மண் ஒன்று தானே. கலையம் பண்ணுறோம், மடக்கு பண்ணுறோம், பானை பண்ணுறோம்.
இங்கேயும் அம்பாள் வந்து தன்னால்
ஆமாம், அந்த சுவர்ண மேகம் ஒரே பவுன் ஒன்று தான். மூக்குத்தி போடுறோம், காது தோடு போடுறோம், கம்மல் போடுறோம், எல்லாமே லிமிட்டாக இருக்குது. பற்றி பார்த்துட்டு இல்லை ஒன்று தான். அப்படி விட அம்மாவுடைய அனுகிரகத்தாலே நாடும் வீடும் நலம் பெற வேண்டும், சமூகம் நல்லா இருக்கணும் பிரார்த்தனை பண்ணி மேற்கொண்டு அவருடைய மங்கள காரியங்களை தொடங்க வேண்டும். ஓம் தலந்தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா வரம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும் வஞ்சன எல்லாம் தரும் நண்பன்
சமானம் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா தரும் வந்தன
Bluetooth mode.
என்பவர்க்கே கலந்தரும் பூங்குழலாய் அபிராமி கடைக்கண்களே தானியம் தனம் வரும் பகுபுத்திரலாபம்.
Connected.
மனோன்யவபுஷா மந்தஸ்மிதாலங்கிருத சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குருமஹே. ஜயவர்யகல்பதருவே கல்யாண குரவே நமः. விஷ்ணுமுத்ராம் பிரகல்ப்ய பிரசன்னவதனத்யாயே சர்வவிக்னோபசாந்தயே அமிர்தம் பிரம்மா பூர்புவஸ்வரோ தேவக்ஷயத்வாரா ததேவ லக்னம் சுதினம் ததேவ
चन्द्रबलं तदेव
வித்யாபலம் தெய்வபலம் ததேவ அக்ரீகம் ஸ்மராமி
गौरीपदे करिष्यमाणस्य कर्मणः
நிர்விக்னேன பரிசமாப்த்யர்த்தம்
आदौ महागणपतिपूजां करिष्ये।
ஆரோக்கியனேஸ்வராராதனமத்ய கரிஷ்யே. முக்தயே நமः.
श्यामददा गणेशं कुठारमङ्गशतमूर्धकाभ्य
சலர்தகந்தந்தமகங்கராभ्यां வாமேதராभ्यां च ததானமீடே
गणपतये नमः। विद्यादेहाय नमः।
ग्लौं नेत्रेभ्यो नमः।
श्रीगणपते गणेशत्वामाहुर्विप्रकमर्कवीण
नरवे त्वत्क्रियते किञ्चन रे महावर्गं माधवं चित्रवश्च
गणपतये नमः। मूलेनावाह्य
आवाहनस्थापन
सन्निरोधने
अवगुण्ठन कालत्रय पाशाङ्कुशमुद्रां च प्रदर्श्य नानाजुपचाराणि विधाय
आचमनीयं समर्प्य
आभरण उपवीत गन्ध पुष्प अक्षतैः अलङ्कृत्य
पुष्पैः सम्पूज्य
ॐ गां सुमुखाय नमः।
एकदन्ताय नमः।
ॐ गां कपिलाय नमः।
गजकर्णकाय नमः।
ॐ लम्बोदराय नमः।
विकटाय नमः।
ॐ विघ्नराजाय नमः।